வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் பெரும் செல்வாக்கிற்கு முக்கிய காரணம் அவரது உடல் அமைப்பு மற்றும் அழகுதான் என்று கூட நாம் சொல்லலாம். மேலும் மக்கள் திலகம் எந்த உடை அணிந்தாலும் அவரது தோற்றத்துக்கு மிகவும் கச்சிதமாக இருப்பது கூடுதல் சிறப்பு. புரட்சி நடிகர் இயல்பிலேயே சிவப்பு நிறம் என்பதை தாண்டியும் பளிச்சிடும் சருமத்தை கொண்டவர் என்று சொன்னால் அது மிகை ஆகாது. ரோஸ் வண்ணம் என்று அவரது தோலின் நிறத்தை வர்ணிப்பார்கள்.
மாப்பிள்ளை அழகு நிறம் ரோஸ் கலந்த சிகப்பு.
ஆனால் எம்ஜிஆரின் தோற்றப்பொலிவு அது மட்டுமல்ல, அவரது இயல்பு வாழ்க்கையில் ஒரு காலகட்டம் வரை பாகவத கிராப் வைத்திருந்தார் நமது பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் அவர்கள். பின்னாளில் மக்கள் திலகத்திற்கு காஷ்மீர் குல்லாவும் கருப்பு கண்ணாடியும் மிகவும் பொருந்தி போனது.
இந்தாங்க 50 ரூபா. ரொம்ப நன்றி.
இவற்றையெல்லாம் தாண்டி கோடிக்கணக்கான மக்களின் நெஞ்சங்களை காந்தம் போல் கவர்ந்து இழுத்து கட்டி போட்டது அவரது மந்திர புன்னகைதான்.
<laughs> இந்த நேரத்தில் கூட அரசியல் பிரச்சாரமா?
திரைப்படங்களில் பொன்மனச்செம்மல் தோன்றும்போது அந்த மந்திர புன்னகைக்கு கூடுதல் பொலிவை தரக்கூடியது அவரது அரும்பு மீசைதான். அந்த அரும்பு மீசையுடன் மக்கள் திலகம் சிரிக்கும் காட்சியை பாருங்கள், மிகவும் அழகாக தோன்றுவார் அவர். புரட்சி நடிகரின் சிகை அலங்காரம் படத்துக்கு படம் மாறியிருந்தாலும் அவரது அரும்பு மீசை என்றுமே மாறியதில்லை. அதுதான் அவரது முகப்பொலிவுக்கு கூடுதல் சிறப்பு.
யாருடைய தாகமானாலும் அதை தீர்த்து வைப்பதுதான் தண்ணீரின் தன்மை. மருத்துவனும் அப்படித்தான் நண்பர்களே.
மேலும் சில படங்களில் மக்கள் திலகம் மாறுவேடத்தில் நடிக்கும்போது மட்டுமே அடர்த்தியான மீசையும் காட்சிக்கு ஏற்றவாறு விதவிதமான மீசையும் வைக்கப்பட்டிருக்கும். அதுபோன்ற தருணங்களில் தனது நடிப்பை நன்கு வெளிப்படுத்தியிருப்பார்.
நீங்க யாரு?
ஆரம்ப காலங்களில் மக்கள் திலகம் வரலாற்று படங்களில் நடித்திருந்தாலும் சரி, குடும்ப கதையான படங்களில் நடித்திருந்தாலும் சரி, அவரது அந்த அரும்பு மீசை என்றுமே மாறியதில்லை. திரைப்படத்தில் மக்கள் திலகத்திற்கு இது ஒரு அடையாளமாகவே மாறிப்போனது. இயல்பாகவே அழகாக தோன்றும் மக்கள் திலகத்திற்கு இந்த அரும்பு மீசை அழகுக்கு அழகு சேர்க்கும் விதமாக அமைந்துள்ளதால் ரசிகர்களை இறுதி வரையில் கட்டி போட்டு வைத்திருந்தார் மக்கள் திலகம்.
நிற்பது, நடப்பது, வால் சுழற்றுவது போன்றவற்றில் தனக்கென தனி பாணியை வகுத்து கொண்டு அதில் வெற்றி கொடி நாட்டினார் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். அந்த நடை உடை பாவனைகளை தனக்கான ஒரு வரலாற்று முத்திரையாகவே பதித்து சென்றுள்ளார். பொன்மனச்செம்மலின் கத்தி சண்டை மற்றும் சிலம்பு சண்டைகளை பார்ப்பதற்கென்றே திரை அரங்குகளில் ரசிகர்கள் கூட்டம் நிரம்பி வழியும். மேலும் படிகளில் பின்னோக்கி நகர்ந்தே மேலே ஏறியபடி சிரித்து கொண்டே கத்தி சண்டை போட்டு எதிரிகளை பந்தாடும் மக்கள் திலகத்தின் இந்த பாணி தமிழ் திரை உலகில் வேறு எந்த நடிகருக்கும் பொருந்தாது. மக்கள் திலகத்தின் துடிப்பான நடிப்பும் அவரது லாவகமான கத்தி சண்டையும் எவராலும் எளிதில் பின்பற்ற முடியாத ஒரு தனித்துவம் கொண்டவை. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் கலைத்துறையில் ஆற்றிய பங்கு மற்றும் சாதனைகள் என்பதை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். புரட்சி நடிகரை பற்றி நாம் பேசிக்கொண்டே இருந்தால் நேரம் போவதே நமக்கு தெரியாது. அந்த அளவிற்கு எம்ஜிஆரது சாதனை பட்டியல் நீண்டு கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.